RTJ LIFE. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் கார்டில் வந்துட்டு குடும்ப உறுப்பினரை வந்து நம்ம எப்படி ஆட் பண்ணுறதை நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote e-shopping app. Buymote app available for Play Store. Download and install grocery product online purchase. பண்ணிக்கங்க. க்ரோமில் சர்ச் பாக்ஸில் டிஎன்பிடிஎஸ்ன்னு டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனாக ஷோ ஆகும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா வெப்சைட் இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இங்கே ஷோ ஆகுது பாருங்கள், உறுப்பினரை சேர்க்கின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மொபைல் நம்பர் கேட்கும். சரிங்களா? ரேஷன் கார்டுக்கு என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பரை இங்கே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு கேப்சா கோடை இங்கே டைப் பண்ணிட்டு பதிவு செய்யுன்னு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நான் என்னோடய ரேஷன் கார்டு கொடுத்த மொபைல் நம்பரை நான் டைப் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் கார்டு கொடுத்த நம்பரை இங்கே டைப் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? கொடுத்துட்டு இங்கே பதிவு செய்யணும்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. கொடுத்தீங்க அப்படின்னா ஓடிபி வரும். இந்த இடத்துல ஓடிபி டைப் பண்ணிட்டு பதிவு செய்யுன்ற ஆப்ஷனை திரும்ப கிளிக் பண்ணுங்கள். நான் ஓடிபி கொடுத்தோடனே என்னோடய கார்டோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. உங்களோட நேமு, குடும்பத்தில் எல்லாம் செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இடத்துல சொல்றது பாருங்கள், யாரோட நேம் இங்கே ஆட் பண்ணணுமோ அவங்க நேம் வந்து இந்த இடத்துல இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கங்க. ஓகேவா? இந்த இடத்துல தமிழ்லையும் டைப் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் பையனா பொண்ணா ஆனா பெண்ணான்றது இந்த இடத்துல சூஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா? ஆனா பெண்ணான்றது இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கங்க. அந்த குழந்தையோட யாரோட பேர் என்னன்னு சேர்த்துறீங்களோ அவங்களுக்கு டேட் ஆஃப் பர்த், சரிங்களா, வயசு வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? நான் டெம்பரரி சும்மா ஒரு டெமோக்காண்டி ஒரு டேட்டை செலக்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்துங்க. ஓகேங்களா? உறவு முறைன்னு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன உறவு முறை, ஏதாவது மகனா மகளா அப்படின்ற உறவு முறையை வந்து இங்கே செலக்ட் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? நாங்கள் வந்து மகன் சொல்லி கொடுத்துருக்கேன். ஏன்னா இங்கே ஆனா பெண்ணன் மேலே பாலினத்தில் என்ன டைப் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே உறவு முறையை இங்கே செலக்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அடுத்த ஆப்ஷன் வந்து மாற்றுத்திறனாளியன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் மாற்றுத்திறனாளி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்துட்டு மாற்றுத்திறனாளியின் ஆவணம், சரியா? அங்கே இல்லைன்றதுனால அவங்களுக்கு இந்த இடத்துல ஆதார் கார்டு அப்லோட் பண்ண வேண்டியதில்லை. சரிங்களா? அடுத்த ஆப்ஷன் டாக்குமெண்ட் வந்து என்ன அப்லோட் பண்ணுறோம், பர்த் சர்டிஃபிகேட்டா இல்லை ஆதார் கார்டா தேர்ந்தெடுக்கணும்னு இருக்கு பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே ஆதார் கார்டுன்னு கேட்கும், இல்லையா பிறப்பு சான்றிதழ்னு கேட்கும். நீங்கள் என்ன இருக்கும் மெயினாக ஆதார் அட்டையை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆதார் அட்டை கொடுத்தீங்கன்னா தான் இங்கே குயிக்காக உள்ள நேம் ஆட் ஆகும். ஓகேங்களா? ஆதார் அட்டையை கொடுத்துங்க.
அந்த ஆதார் கார்டை வந்து இங்கே அப்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மினிமம் 1 MBக்குள்ளே பார்த்துக்குங்க. ஓகேங்களா? அப்லோட் பண்ணிக்கோங்க ஃபைலில். இந்த இடத்துல ஆதார் நம்பரை வந்து பாருங்கள், 3 ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல 4 நம்பரு, ரெண்டாவது 4 நம்பரு, மூணாவது. சரிங்களா? 4 4 நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு உறுப்பினர் சேர்க்கின்ற இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ எல்லாம் ஒன்ஸ் வந்து எல்லாம் கரெக்டாக டைப் பண்ணிக்கிங்களா? நேமு, டேட் ஆஃப் பர்த்து எல்லாமே கரெக்டாகன்னு செக் பண்ணிவிட்டு இங்கே வந்து உறுதிப்படுத்துதல்னு ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகுது பாருங்கள். இங்கே ஒரு டிக் பாக்ஸ் இருக்கும். இந்த டிக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதை கிளிக் பண்ணிவிட்டு பதிவு செய்யணும்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த பதிவு செய்யணும்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நேம் ஆட் ஆகிறதுக்குண்டான ரெக்வஸ்ட் எடுத்துக்குவாங்க. அதுக்குண்டான ரெக்வஸ்ட் நம்பர் ஒன்று வரும் உங்களுக்கு, ஷோ ஆகும். சரிங்களா? அப்போ நீங்கள் குடும்ப உறுப்பினர் சேர்த்ததுக்குண்டான ரெக்வஸ்ட் நம்பர், அதாவது ட்ராக்கிங் நம்பரும் வரும். அந்த நம்பரை ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை அதை காப்பி பண்ணி வச்சுக்கோங்க அந்த நம்பரை. ஏன்னா ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்ற அந்த ரெக்வஸ்ட் நம்பரை வச்சு, ட்ராக்கிங் நம்பரை வச்சு நம்ம ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். So thank you.